இந்த வெயிலுக்கு தொண்டைக்கு ரொம்ப இதமா உடம்புக்கு குளிர்ச்சியா மோர் rasam எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கல்ல, கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் கசகசா எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்துல பாதி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன பத்து தேங்காய் அதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. 3 துண்டு இஞ்சி, 2 பல் பூண்டு, காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எல்லாமே சேர்த்து கொஞ்சமா உப்பு சேர்த்து கொஞ்சமா தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து மோர் வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது, மீடியமான புளிப்புல இருக்கணும். அப்பதான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அந்த மாதிரி இருக்கணும். இந்த அரைச்சி வச்ச விழுது கொஞ்சம் தண்ணி எல்லாம் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு கடாயில எண்ணெய் விட்டு கடுகு கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு இந்த மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறதெல்லாம் எடுத்து அதில் கொட்டிட்டீங்கன்னா நடுவுல நுரக்கட்டி வரும். ஒரு 5 மினிட்ஸ்ல நுரக்கட்டி வந்துடும். அதுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை சாப்பாட்டுக்கு போட்டும் சாப்பிடலாம், டம்ளர்ல ஊற்றி மசாலா rasam மாதிரியும் குடிக்கலாம். இந்த வெயிலுக்கு ரொம்ப இதமா இருக்கும். இதை ஒரு 10 மினிட்ஸ்ல குயிக்காக செஞ்சிடலாம். நீங்க இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு ஃப்ரை ரெசிபிஸ் எல்லாமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். மெதுவடை ஆல்சோ நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Thanks for.